ரிஷப ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் மற்றும் குரு பகவான், ராகுகேது பகவான் என்ற மூன்று கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகின்றன. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிரிப்பு எங்கே போச்சு, உங்களுடைய மனசில் உள்ள ஆசைகள் எங்கே போச்சுன்னே தெரியாமல் ஒரு ஒன்றரை வருஷமாக கிறுக்கு பிடி பிடிச்ச மாதிரி இருக்கீங்க. வேலை பார்க்குற இடத்துலையும் பிரச்சனை, வீட்டுக்கு வந்தால் வீட்லேயும் பிரச்சனை. சரி எதுவுமே வேண்டாமாண்டா, ஒரு காற்று வாங்க ஒரு ரோட்டோரமாக போவோம்னா அங்கே வந்து எவனா பிரச்சனை பண்ணுறான். அழுத்தத்தை கொடுத்து வந்த கேது பகவான் விலகிறார். கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துக்கு வருகிறார். அப்போ மன அழுத்தம் ஃபஸ்ட்டு டிப்ரெஷன் உங்களை விட்டு வெளியே போகுது. ஜென்மத்தில் குரு அமர்ந்தால் என்ன சொல்லுவோம்னா வனவாசம்னு சொல்லுவோம். அதாவது எதையுமே யோசிக்க முடியாமல், நினச்சதெல்லாம் செய்ய முடியாமல், செய்யணும்னு ஆசை மட்டும்தான் இருந்திருக்கும். ஆனால் எந்த ஆசையுமே நிறைவேறிச்சானா நிறைவேற்க வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. உங்களுடைய ராசியின் அதிபதிக்கும் குரு பகவானுக்கும் இவர் வந்து பார்த்தீங்கன்னா தேவகுரு குரு பகவான், இவர் அஸ்வகுரு சுக்கிர பகவான். ஸோ உங்களுடைய ராசியின் அதிபதிக்கும் அவருக்கு எப்படின்னா முரண்பாடான கருத்து இருக்கும். நீ இதை நினைக்கிறியா, செய்ய விட மாட்டேன். அதுவும் நம்ம ரிஷப ராசியில வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுடைய கார்த்திகை நட்சத்திரக்காரங்க இந்த டிசம்பர் மாதத்துலேருந்து மே எண்டு வரையுமே ஏன் வாழ்கிறோம் எதுக்கு வாழ்கிறேனே தெரியல சாமி. ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்காரு. ஸோ ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால கடன் சுமையிலேருந்து வெளியே வந்துட்டேனப்பா, ஏகப்பட்ட பிரச்சனை, கடன்காரன் தொல்லை தாங்க முடியல அப்படிங்கிற நிலையிலேருந்து வெளியே வருவீங்க. உங்களுடைய ராசியை சனி பகவான் பார்க்கார். ஸோ நல்ல நேரம் நல்ல காலம் பயன்படுத்திக்கோங்க. சுயநலமாக மட்டும் இருந்துடாமல் உங்களுடைய குடும்பத்துக்காக, உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள மிக முக்கியமான உறவுகளுக்காக உங்களுடைய இந்த அற்புதமான காலத்தை பயன்படுத்தி அவங்களுக்கும் சிறப்படைய செய்யுங்க. நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது, கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மூன்று கிரக பயிற்சிகள் நடைபெற போகுதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இந்த மூன்று கிரக பயிற்சிகளும் தற்போது நடைபெற்று விட்டது. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கும், நம்மளுடைய குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கும், அதேபோல் நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும், மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு ராகு பகவான் வந்துட்டார். ஸோ இந்த மூன்று கிரகங்களுடைய பயிற்சிகள் மூலமாக இந்த பயிற்சிகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் இனிமே நிகழப்போகிறது. கடந்த காலங்களில் சனி பகவானும் சரி, நம்மளுடைய ராகுகேது பகவானும் சரி, உங்களுக்கு என்னென்ன சில மன அழுத்தங்களை கொடுத்தாங்க, ஸோ அதுலேருந்து நீங்கள் இப்போ ரிலீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே நம்ம வந்து சனி பயிற்சி வீடியோ போட்டிருக்கோம், அதே போல் குரு பயிற்சி வீடியோவும் போட்டிருக்கோம், ராகுகேது பயிற்சி வீடியோவும் தனித்தனியாக போட்டிருக்கோம். ஸோ இதில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இன்ன விஷயங்கள் நடக்க போது, இன்ன விஷயங்களை பாதுகாப்பாக இருங்க அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோவை முதல் முதலில் பார்க்குறவங்க கட்டாயமாக நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலில் நிறைய ஜோதிட பதிவுகள் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் நிறைய உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு மட்டும் இந்த விஷயங்கள் தெரிந்து கொள்ளாமல் உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் இதை தெரியப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் மற்றும் குரு பகவான், ராகுகேது பகவான் என்ற மூன்று கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகின்றன இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜூன் மாதத்திலிருந்து உங்களுடைய லைஃப்பில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், முன்னேற்றங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது ரிஷபராசி எந்த விஷயத்தையும் சிரித்த முகத்துடன் தன்னுடைய வாழ்க்கையை பயணிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் செயல்படுகின்ற ராசி தான் நீங்கள். ஆனால் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிரிப்பு எங்கே போச்சு, உங்களுடைய மனசில் உள்ள ஆசைகள் எங்கே போச்சுன்னே தெரியாமல் ஒரு ஒன்றரை வருஷமாக கிறுக்கு பொடி பிடிச்ச மாதிரி இருக்கீங்க. எப்படித்தான் என்னால் சமாளிக்கிறது, இப்படிலாம் சுற்றி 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 நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்களே. வேலை பார்க்குற இடத்துலையும் பிரச்சனை, வீட்டுக்கு வந்தால் வீட்லேயும் பிரச்சனை. சரி எதுவுமே வேண்டாமாண்டா, ஒரு காற்று வாங்க ஒரு ரோட்டோரமாக போவோம்னா அங்கே வந்து எவனா பிரச்சனை பண்ணுறான். ஸோ இப்படி பிரச்சனையை மட்டுமே கடந்த ஒன்றரை வருட காலமாக சந்தித்து மன அழுத்தங்களை அதிகமாக வெளியே கொட்ட முடியாத அளவுக்கு அழுத்தம். இந்த அழுத்தம்லாம் எப்போ வெளியேறும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்த உங்களுக்கு அழுத்தத்தை கொடுத்து வந்த கேது பகவான் விலகிறார். கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துக்கு வருகிறார். அப்போ மன அழுத்தம் ஃபஸ்ட்டு டிப்ரெஷன் உங்களை விட்டு வெளியே போகுது. அதே போல் அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து பார்த்திங்கன்னா ஜென்மத்தில் அமர்ந்த குரு. ஜென்மத்தில் குரு அமர்ந்தால் என்ன சொல்லுவோம்னா வனவாசம்னு சொல்லலாம். அதாவது எதையுமே யோசிக்க முடியாமல், நினச்சதெல்லாம் செய்ய முடியாமல், செய்யணும்னு ஆசை மட்டும்தான் இருந்திருக்கும். ஆனால் எந்த ஆசையுமே நிறைவேறிச்சானா நிறைவேற்க வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. அதாவது கோச்சார கிரகங்கள் ரீதியாக வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிடலாம். உங்களுடைய தசாபுத்தி சம்டைம் நல்லா இருந்துச்சுன்னா அது வாய்ப்பை கொடுத்துருக்குங்கிறது உண்மை. ஓகேவா? ஸோ அதன் அடிப்படையில் குரு பகவானுமே ராசியில் அமர்ந்து ரொம்ப அழுத்தத்தை கொடுத்தாரு. இப்போ ராசிலேருந்து ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ அப்படியே ரிஷப ராசிக்குன்னு ஒரு ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக செயல்படும். ஐயா குரு பகவான் நல்லவர் தானே, ஏன் ராசியில் உட்கார்ந்தா எனக்கு பிரச்சனை வருது அப்படின்னு ஒரு கேள்வி வைப்பீங்க. அதாவது குரு பகவான் மற்ற ராசிகளில் அமர்றதை விட ரிஷப ராசிக்குள்ளே அமரும்போது சில சிக்கல்களை கொடுப்பார். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்த அதிபதி, உங்களுடைய ராசியின் அதிபதிக்கும் குரு பகவானுக்கும் இவர் வந்து பார்த்திங்கன்னா தேவகுரு குரு பகவான், இவர் அஸ்வகுரு சுக்கிர பகவான். ஸோ உங்களுடைய ராசின் அதிபதிக்கும் அவருக்கு எப்படின்னா முரண்பாடான கருத்து இருக்கும். நீ இதை நினைக்கிறியா, செய்ய விட மாட்டேன், நான் என்ன பண்ணுறேன் பாரு, உனக்கான ஒரு பாடத்தை கொடுக்குறேன். ஸோ அப்படிங்கன்னு ஏதாவது ஒரு டாமினேட்டன் உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். அதனாலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உயர்ந்த நிலைக்கு போக வேண்டிய சூழ்நிலையில் இருந்த நீங்கள் இன்னும் அதே நிலையில் இருக்க வேண்டிய கட்டாயம். சில பேருக்கு ரிவர்ஸ் எடுத்திருப்பாங்க, அப்படியே ரிவர்ஸில் வந்திருப்பாங்க. நல்ல போஸ்டிங் வந்து ரிவர்ஸில் வந்தேங்க, எதுக்காண்டி என்னை ரிவர்ஸில் தூக்கி போட்டாங்கன்னு தெரில, எனக்கு கீழே இருந்தவன் மேலே போயிட்டான் அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்தியிருப்பாங்க. அதுவும் நம்ம ரிஷப ராசியில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளுடைய கார்த்திகை நட்சத்திரக்காரங்க இந்த டிசம்பர் மாதத்துலேருந்து மே எண்டு வரையுமே ஏன் வாழ்கிறோம் எதுக்கு வாழ்கிறேனே தெரில சாமி அப்படிங்கிற வாழ்க்கையில் சுவாமிகிட்டே கேட்பாங்க. உங்கள் அவங்களுடைய சா குல குலதெய்வத்திட்டையோ இல்லை அவங்க கும்பிட்ற இஷ்ட தெய்வத்திட்டையோ போய் கேட்பாங்க, எதுக்காண்டி நான் வாழ்கிறேனே தெரியலையா, ஏன் என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துகிற, எங்கேயுமே மதிப்பு மரியாதை இல்லையே, நான் ஏன் இவ்வளோ போராடுறேன் அப்படிங்கிற கேள்வியை அதிகமாக கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த கிரக நிலைகள் அவங்களுக்கு ரொம்ப அழுத்தத்தை கொடுத்துச்சு. இதில் சனி பகவான் சும்மா இல்லை, நிம்மதியான தூக்கத்தை கொடுக்க விடாமல் ராசிக்கு பத்தாம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருந்தார். ஸோ நிம்மதியை தூங்கவும் முடியல, நிம்மதியாக ஓடவும் முடியல, நிம்மதியாக வேலை பார்க்க முடியல. இதுதான் உங்கள் லைஃப்பில் கடந்த காலங்கள் நடந்தது. ஸோ இது நடந்துச்சா அப்படிங்கிறத நீங்கள் உங்களுடைய புதுசாக பார்க்குறவங்க ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா சனி பயிற்சி வீடியோ, ராகுகேது பயிற்சி வீடியோ, குரு பயிற்சி வீடியோ நம்ம பேசுனதை பார்த்தவங்களுக்கு ஸோ ஆல்ரெடி சொன்ன விஷயங்களாக சில விஷயங்கள் இருக்கலாம். அதை தவிர்த்து புதுசாக பார்க்குற நம்மளுடைய நேயர்களுக்கு உறுதியாக நடந்ததா என்பதை உங்களுடைய மேலான கருத்துக்களை ஃபீட்பேக்காக கொடுங்க. ஓகேவா? ஸோ இந்த ஏன் இந்த ஃபீட்பேக் கேட்குறோம்னா, கடந்த காலங்கள் நடந்தது நீங்கள் உண்மை என்றால் எதிர்காலத்தில் நடக்க போகிறது உண்மைங்கிறத நீங்களும் புரிஞ்சுக்கிடுவீங்க. உங்களுடைய ஃபீட்பேக் மூலமாக நிறைய பேர் பார்ப்பாங்க. ஸோ அதுதான் நம்மளுடைய ஜோதிடத்தை வளர்ச்சிக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை. ஸோ இப்படிப்பட்ட நிலையில் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல போகிறனால உங்களுடைய மன அழுத்தங்கள் இல்லாமல் உங்களுடைய மனசில் நினைச்ச விஷ நினைச்ச விஷயங்களை நீங்கள் செயல்படுத்துவதற்கான அற்புதமான காலம். சனி பகவானும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வர போகிறீங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்காரு. ஸோ ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால கடன் சுமையிலேருந்து வெளியே வந்துட்டேனப்பா, ஏகப்பட்ட பிரச்சனை, கடன்காரன் தொல்லை தாங்க முடியல அப்படிங்கிற நிலையிலேருந்து வெளியே வருவீங்க. குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்கும். இவ்வளோ நாட்களாக குழந்தை பாக்கியம் கிடைக்கல கிடைக்கலன்னு வருத்தப்பட்டு வந்த, ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல கேது அமர்ந்தனால சில நேரங்களில் குழந்தை பாக்கியத்துக்கு தடை ஏற்பட்டிருக்கலாம், புத்திர தோஷம் ஏற்பட்டிருக்கலாம். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பெண் குழந்தை மட்டுமே பிறந்திருக்கலாம் மேக்சிமம். ஸோ இப்போ ஆண் குழந்தைக்காக காத்திருப்பவங்க கூட உறுதியாக குழந்தை பாக்கியத்தை பெறுவதற்கான பாக்கியம் உண்டு. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போ தொழிலில் நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன், தொழிலை வச்சு நான் நொந்து நூலாயிட்டேன், இவ தொழிலை விட்டுட்டு போயிடலாமாங்கிற நிலைமை கூட என் மனசு வந்துருச்சு, இதை சமாளிக்கணும் என்ன பண்ண அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிங்கன்னா உறுதியாக உங்களுக்கு கோச்சார கிரகங்களாகிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கறனால அவர் உறுதியாக உங்களுக்கு தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். தொழில் தொடங்குவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏற்கனவே தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு லாபத்தை அதிகமாக கொடுப்பார். ஸோ தொழில் பண்ணலாங்கிற எண்ணத்தில் பண்ணலாமா வேண்டாமா, பண்ணால் பிரச்சனை வந்துருமாங்கிற ஏக்கத்திலும் கவலையிலும் இருந்துக்கிட்டு வந்த நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு புதிய தொழில் துவங்குவதற்கான வாய்ப்பு, அரசாங்க வேலையில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் கிரக நிலையில் நல்லா இருக்குது. ஸோ ராகு பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கனால தொழிலில் அதிவிதமான வளர்ச்சி உண்டு, கட்டாயமாக நல்ல வளர்ச்சி உண்டு, முன்னேற்றம் உண்டுங்கிறத உறுதியாக பார்க்க முடியும். ஸோ ரெண்டே ரெண்டு விஷயந்தான், உங்களுடைய ராசியை சனி பகவான் பார்க்கார். ஸோ நல்ல நேரம் நல்ல காலம் பயன்படுத்திக்கோங்க. ஆனால் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எக்காரணம் கொண்டும் சுயநலமாக மட்டும் இருந்துடாமல் உங்களுடைய குடும்பத்துக்காக, உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள மிக முக்கியமான உறவுகளுக்காக உங்களுடைய இந்த அற்புதமான காலத்தை பயன்படுத்தி அவங்களுக்கும் சிறப்படைய செய்யுங்க. அதே போல் சனி பகவான் ராசியை பார்க்கறனால தற்பெருமை மட்டும் உங்களுக்கு அதிகமாக வந்துடக்கூடாது. ஏன்னா கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கும்போது எக்காரணம் கொண்டும் நீங்கள் தற்பெருமை பண்ணிடக்கூடாது. ஸோ பொறுமையாக அனைவரையும் அனைத்து அன்புடன் அழைத்து செல்லக்கூடிய ஒரு ஆற்றலை பயன்படுத்திக்கோங்க. நாலாம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்கனால வண்டி வாகனங்கள் வாங்குவதாக இருந்தால் கொஞ்சம் நல்லா செக் பண்ணி நிதானமாக வாங்க. வீடு கட்டுவதற்கான முயற்சி எடுத்தீங்கன்னா வீடு வாஸ்து ரீதியாக பர்ஃபெக்டாக இருக்கா, சிறப்பாக இருக்காங்கிறத தெரிஞ்சுட்டு அதை ப்ராப்பராக பிளான் போட்டு கரெக்டாக இல்லையா செக் பண்ணிவிட்டு வீடு கட்டுவது உங்களுக்கு ரொம்ப முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே போல் உங்கள் உங்களுக்கு கடந்த காலங்களில் என்னெல்லாம் கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட்டீங்களோ அதெல்லாம் நல்லபடியாக கிடைக்கும். எது கட அதிகமாக பிரச்சனையை உண்டு பண்ணுச்சுன்னு நினச்சிங்களோ அதெல்லாம் இந்த கோச்சார கிரகங்கள் ரிலீஸ் பண்ணி நல்ல மாற்றங்களையும் நல்ல மாற்ற முன்னேற்றங்களையும் கொடுக்க போகிறாங்கிறது கிரக ரீதியான உண்மை. தற்போது வரை நீங்கள் உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை பார்த்துருக்கீங்க. ஏன்னா இது உங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் அப்படின்னு சொல்லும்போது இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் டோட்டலாகவே மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆயிடலாமா, மிகப்பெரிய ஒரு ஜாமவான் ஆயிடலாமா, இல்லை வாழ்க்கையில் டோட்டலாகவே அவுட் ஆயிடுவோமா, ஒரு நல்ல நிலைமையில் இருந்த நம்ம டோட்டலாகவே அவுட் ஆயிருமா அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு தேவையே இல்லை. உண்மையான விஷயம் என்னென்னா, இந்த கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வெறும் இருபது சதவீதம் தான் ஒரு life change of the difference அப்படிங்கிற, அதாவது சிறிது உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஸோ இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள், தசாபுத்தி, உங்களுடைய லக்னம், லக்னத்தின் அடிப்படையில் உங்களுடைய தசாபுத்தி, தசாபுத்தி கிரகங்களுடைய பாவக அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கை எப்போ மாறும், எப்பொழுது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடையும், நீங்கள் எந்தெந்த விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், நீங்கள் என்னென்ன வழிபாடுகள் பண்ணால் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும், இல்லை வழிபாடு பண்ணியும் மாற்றம் ஏற்படுத்த முடியல, என்ன பரிகாரங்கள் நம்ம வந்து செலக்ட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான விவரங்கள் தான் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் எழுபது சதவீதம் நிர்ணயம் பண்ணுங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ நீங்கள் இதுக்கு வந்து பயப்படாமல் நிதானமாக உங்களுடைய வாழ்க்கையை கோச்சார கிரகங்களுடைய அடிப்படையில் என்னென்ன விஷயங்கள் கவனம்னு சொல்கிறோமோ அதில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். சரி, இப்போ இருபது சதவீதம் இந்த யூடியூப் சேனல் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் உங்களுடைய மனசில் நிறைய கேள்விகள் இருக்கலாம், அதிகப்படியான கேள்விகள் இருக்கலாம். ஸோ அந்த கேள்விகளுக்கான விடை எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்றும் செய்ய வேண்டாம். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கால் பண்ணுறது மேக்ஸிமம் எடுக்கலைன்னா நீங்கள் முடிஞ்ச அளவு ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் அனுப்புங்க. ஜாதகம் பார்க்கணும், உங்களுடைய ஜாதகம் ச சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்னு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்டீங்கன்னா உங்களுக்கான ஜாதகம் பார்க்குறதுக்கான நேரம் அப்பாயின்மெண்ட் ஒதுக்கப்படும். ஸோ அந்த நேரத்தில் உங்கள் சுய ஜாதக ரீதியான அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உங்களுக்கு வெளிப்படைத்தன்மையாக உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லப்படுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ இதை தவிர்த்து உங்களுடைய ஜாதகம் நீங்கள் கொடுத்தோன்னே உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கும், என்ன நடக்க போகுதுங்கிறத மிக துல்லியமாக கணிக்கிட என்னால் முடியுங்கிறது உங்களுக்கு தெளிவாக சொல்லிக்கிறேன். அதே போல் நம்மளுடைய ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் சார்பாக ஆன்லைன் ஜோதிட வகுப்பு நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ சிறந்த ஆசிரியர்கள், அதாவது நானும் கிளாஸ் இருக்கிறேன், அதே போல் நம்ம சார்ந்த இன்னும் சிறந்த ஆசிரியர்கள் மூலமாக ஜோதிட வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கு. யாரெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆர்வமும் ஆசையும் இருக்கிறதோ நீங்கள் உங்களுடைய இடத்திலிருந்து உங்களுடைய வீட்டிலிருந்தே அடிப்படை ஜோதிடம் மற்றும் உயர்நிலை அடுத்து முதுநிலை சம்மந்தப்பட்ட ஜோதிட வகுப்புகள் நம்மளுடைய ஆன்லைன் கிளாஸ் மூலமாக எடுக்கிறோம். ஸோ உங்கள் வீட்டிலேருந்தே கற்றுக்கலாம். ஓகேவா? ஸோ அதன் சம்மந்தப்பட்ட விவரங்கள் தெரிஞ்சுக்கிறாலும் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிட்டீங்கன்னா, ஜோதிடம் கற்றுக்கொள்ள ஆர்வமாக இருக்கேன்னு சொல்லி போட்டிங்கன்னா அதற்கான உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பப்படும். ஸோ அடுத்த வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். ஓகேவா? இவ் இவ்வளவு நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக என்னை பார்த்ததுக்கு எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.